Hi friends, welcome to my channel. என்னங்க பார்க்க சூப்பராக இருக்கா? ஆமாங்க, இன்றைக்கி நான் மசாலா பொரி தான், காரப்பொரி நான் எப்படி செய்வேன்னு உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கு நான் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடி கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. காரத்துக்கு தனி மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தை ரொம்ப பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பூண்டை தட்டி வச்சுக்கோங்க. நான் வரமிளகா ஒன்று இருக்கு, இதை மாதிரி கிள்ளி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பேன் வச்சுட்டு அதில் வந்து தேங்காய் எண்ணெய் தாங்க போடணும். நான் வந்து இப்போ ஒரு கப்பு பொரி போட போகிறேன். அதுக்கு வந்து நான் 4 ஸ்பூன் எண்ணெய்ங்க. 4 ஸ்பூன் வந்து இன்னும் கூடவே போடலாம். ஆனால் மறக்காமல் போட வேண்டியது தேங்காய் எண்ணெய்ங்க. இது தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் தான் வாசனையாக இருக்கும். உங்கள்கிட்ட இருக்க தேங்காய் எண்ணெயிலே நீங்கள் செய்யுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெய் போட்டு இப்போ எல்லாமே இது லோ ஃப்ளேமில் செய்யும்போது ரொம்பவே இதுவாக இருக்குங்க. அது ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன்னா, கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் ஜீரகத்தையும் இதை மாதிரி கையில் வச்சு உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்குங்க. கசக்கும் போது அது ஒரு வாசனை. அதை மாதிரி கசக்கி நம்ம எண்ணெயில் போடும்போது வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி கசக்கிட்டு போட்டுட்டு ஃபஸ்ட்டு சின்ன வெங்காயத்தை போடுங்க. பொடியாக கட் பண்ணி போடுங்க. போட்டுட்டு அது கொஞ்சம் நல்லா முருகலாக ஒரு கண்ணாடி பதத்தை தாண்டி ஒரு லைட்டு ஓரத்தில் ஒரு ப்ரௌனிஷாக வரணுங்க. அது வரைக்குமே நம்ம நல்லாவே வதக்கணும் வெங்காயத்தை. இப்போ எல்லாத்துக்குமே அடுப்பு வந்து மெயினாக இருக்க வேண்டியது லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். அப்போ தாங்க நமக்கு நல்லா கரெக்டாக வரும். அடுத்தது நான் பூண்டை தட்டி வச்சுருந்தேன், அதையும் அதில் சேர்த்துட்டு அடுத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்க வதக்க அது எல்லாமே பாருங்கள் கலர் இப்போ மாறி இருக்கா. இந்த அளவு கலர் மாறுற அளவு நம்ம ஆனால் லோ ஃப்ளேமில் செஞ்சுட்டு அடுத்தது நம்ம எடுத்து வச்சிருந்த மசாலா தூள் எல்லாம் இருந்தது இல்லைங்க, அதையும் போடணும். அடுத்து ஒரு கார மிளகா நான் கிள்ளி வச்சுருந்தேன் இல்லையா, அதை நான் போட்டிருக்கேன். இது இல்லாமல் கொஞ்சம் தனி மிளகாய் தூளும் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். அதை போட்டு அதுவும் கொஞ்சம் மிளகாயும் கொஞ்சம் சூடையும் பொரிஞ்சதும் இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த தூள் பொடி எல்லாத்தையுமே வந்து தனி மிளகாத்தூள், மஞ்சள் பொடி, ஜீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், கொத்தமல்லி தூள் எல்லாமே போட்டு இப்போ ரொம்பவே அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்குங்க. ஏன்னா மஞ்சள் பொடி டப்புன்னு கலர் மாறிடும் இல்லையா, கலர் மாறாமல் இருக்கிறது ரொம்பவே முக்கியம். வச்சுட்டு நல்லா அந்த பச்சை ஸ்மெல் நம்ம போட்டிருக்க பொரியோ மசாலா தூளோட பச்சை ஸ்மெல் எல்லாமே போகணும். போனதும் இப்போ இதுக்கு கொஞ்சோண்டு உப்பு போடுங்க. கண்டிப்பாக பொரியில் உப்பு இருக்குங்க, அதனால் இதுக்கு திட்டமாக தாங்க உப்பு போடணும், ரொம்ப உப்பு போடக்கூடாது. இப்போ நான் ஒரு கப்பு ஃபுல்லாக நான் வந்து பொரியை எடுத்திருக்கேன். போட்டுட்டு நல்லா அடுப்பை வந்து கொஞ்சம் இப்போ வதக்குற வரைக்கும் கொஞ்சம் கலர் எல்லா இடத்துலையும் மஞ்சள் பொடி மிக்ஸ் ஆகிற வரைக்கும் அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேம் கொஞ்சம் அதிகம் பற்றிக்கலாம். இப்போ பாருங்களேன், நான் ஒழி பாருங்கள், இப்போ வந்து பொடி இதை பாருங்களேன், நான் எப்படி ஒடிச்சு காட்டுறேன்னு சொல்லி பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நேரம் நமக்கு அப்போ பொரி வந்து இன்னும் வறுபடணுங்க. நல்லா இதை மாதிரி நம்ம தேங்காய் எண்ணெயில் செய்யும்போது நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இது மசாலா பொரி ஈவினிங் ஸ்நாக்ஸாக பிள்ளைங்க ஒரு நாளைக்கு வர்ற அன்றைக்கி இதை மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நல்லா ஒடிச்சா ஒடிதாப்போ பொரி நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்கள் சொல்லுங்கள், குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம எடுத்து சாப்பிட்றது வந்து எங்கள் ஊர் பக்கம்லாம் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி பொரி வாங்கின்னு வந்து பிள்ளைங்க எதற்கால தட்டில் போட்டு வச்சுட்டு இந்த பொரியை எடுத்து ஒன்று ஒன்றா சாப்பிட்ற மாதிரி தாங்க நாங்கள் பழக்கப்படுத்துவோம். உங்கள் ஊர் பக்கம்லாம் எப்படி செய்வீங்கன்றதையும் சொல்லுங்கள் கமெண்ட்டில். நாங்கள் இதை மாதிரி செஞ்சு, ஏன்னா பொருள் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால் ஒன்று ஒன்றா அதுங்களுக்காக எடுத்து சாப்பிட்ற பழக்கத்தை வந்து நாங்கள் இப்படி தான் பழக்கப்படுத்துவோம்.
இதை மாதிரி செஞ்சு ரொம்ப நல்லதுங்க பிள்ளைங்களுக்கு. இது பொரின்றது இதை நம்ம ரேஷன் அரிசிலையும் செய்யலாங்க பொரியை நம்ம வீட்லேயே. நான் அதை எப்படி செய்வேன்ற வீடியோ உங்களுக்கு நான் சீக்கிரம் ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான மசாலா பொரி ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.